Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான வாழைப்பூ ஜூஸ், அது கூடவே வாழைப்பூ சில்லியும் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூ ஜூஸ் எடுத்துக்கலாம். வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இருக்க அந்த நரம்பு இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நீங்கள் ஜூஸ்க்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த லாஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த வாழைப்பூவை வந்து மொத்தமாகவே வந்து சேர்த்துக்க போகிறேன். இதோட அந்த மடல்லாம் வந்து நம்ம வந்து பிரிக்க தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம ஜாரில் வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மோர் சேர்க்குறதா இருந்தால் ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபைனாக வந்து இதை அரைக்கணும். இந்த ஜூஸ் வந்து எல்லா நேரங்கள்லேயும் வந்து குடிக்கலாம். முக்கியமாக வந்து வெறும் வயிற்றில் குடிக்கும்போது வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் நல்ல தீர்வாக இருக்கும். அல்சர் இருக்கவங்க, செரிமான பிரச்சனை இருக்கவங்க, பித்தம் வந்து சீரடைகிறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து தீர்வாக இருக்கும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவங்க வந்து இதை ரெகுலராக வந்து குடிச்சிட்டு வரலாம். நல்லா அரைச்சிட்டு இதை ஃபில்டர் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதை வெறும் வயிற்றில் வந்து குடிக்கலாம். கிட்னி சம்மந்தமான அந்த கல் பிரச்சனை இருக்கவங்களும் வந்து இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். சர்க்கரை வியாதி, டிப்ரெஷன் எல்லாத்துக்கும் வந்து நல்ல தீர்வாக இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக வாழைப்பூ சில்லிக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் 50 கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்லேயே வந்து 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது வேணான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், கலர் கிடைக்கும். அதுக்காக தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிறேன். குக்கிங் ஆயில் தான், எந்த ஆயில் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு கூட வந்து சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா உப்பி வரும். நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இதில் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கோங்க. எல்லாம் கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து ரொம்ப கெட்டியான பதத்துக்கு வந்து நம்ம கரைக்கணும். நான் விஸ்கு வச்சு நான் வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். எனக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்குறேன். கெட்டியான பதத்துக்கு வந்து வரணும். பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டேன்.
நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைப்பூவை ஒரு தடவை வந்து தண்ணிலையும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்பவும் வந்து ப்ரெஸ் பண்ணி வந்து நம்ம கலக்கக்கூடாது, மேலால் மட்டும் அப்படியே லைட்டாக வந்து கலந்து கொடுக்கணும். இதில் வந்து நீங்கள் கலர் பவுடர் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கலர் பவுடர் சேர்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கிற அதே கலர் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா எண்ணெயை காய வச்சு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். இதில் முட்டை சேர்க்குறப்ப வந்து இன்னும் கொஞ்சம் உப்பலாக வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். எப்போவும் வந்து வாழைப்பூவில் பொரியல் மாதிரி தான் வந்து செஞ்சு கொடுப்போம். அப்போ வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க வேணாம் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி பொரித்து கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கணும். எண்ணெய் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்டால் உள்ளே இருக்கிறது நல்லா வந்து வெந்து வரும். நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு தடவை வந்து பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆனதும் வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பேட்சையும் வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து இது நல்ல தீர்வாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கூட வந்து சேர்த்து நம்ம சாதத்து கூட வந்து சேர்த்து கொடுக்கலாம். ரொம்பவே வந்து சுவையாக இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பிசிஓடி, பிசிஓஎஸ், நீர்க்கட்டி அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து தொடர்ந்து வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, துவர்ப்புத்தன்மை இருக்கிறனால அதனால் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வாழைப்பூவில் இருக்கிற அந்த ரெசிபீஸை வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு பயனடைங்க. அவ்வளோதான், ஈஸியாக வந்து தயாராகிடுச்சு வாழைப்பூவில் செஞ்ச இந்த ரெண்டு ரெசிபி. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து வாழைப்பூவில் வந்து சமைச்ச அந்த சாப்பாடு வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்டுங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம எடுத்துக்கணும். எப்போவும் ஒரே மாதிரி சமைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், நாக்குக்கு சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்ஸும் இருக்கும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வாழைப்பூவில் செஞ்ச ரெசிபிஸ் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லோரும் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.